நற்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். வியாபாரத்தில் வெற்றி பெற, கடன் பிரச்சனை நீங்க சரபேஸ்வரர் வழிபாடு என்ற தலைப்பில் இந்த காணொலியில் சில விஷயங்களை சொல்கிறேன், சூட்சுமங்களை சொல்கிறேன். அதை பயன்படுத்துங்க, வாழ்க்கையை வெற்றி பெறலாம். சரபேஸ்வரர் அவதாரமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொறுமையாக இருந்து அவங்களுடைய நரசிம்மருடைய சினத்தை தவிர்த்து அவருக்குள்ளே தன்னிலை உணர வைத்த அவதாரம் தான். அப்போது சரபேஸ்வரரை வழிபடும் பக்த கோடிகளுக்கு அவர்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறது பெரிய விஷயம் இல்லை. யாரால யாருக்கு பிரச்சனையோ, எதிரிகளா இல்லது கடன்காரர்களா இல்லது வியாபார விருத்தியா, எல்லாத்துக்குமே வந்து இவர் வந்து துணை நிற்பார். யார்? சரபேஸ்வரர். அப்போது இந்த சௌபாக்கிய சரபேஸ்வரர்னு நம்ம இங்கே இருக்கக்கூடிய இந்த சரபேஸ்வரருக்கு பெயர் வச்சுருக்கணும். ஏன்னா உக்கிரமாக உருவமாக இருந்தாலும் மனதுக்குள் அவ்வளவு ஒரு சாந்தமாக, அவ்வளவு ஒரு இரக்கமான ஒரு உள்ளமுள்ள ஒரு இறை பெருமானாக நமது சௌபாக்கிய சரபேஸ்வரர் இருக்கிறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனைன்னு வர்றாங்க நிறைய பேர். வியாபாரத்துக்குன்னு வாங்கினேங்க, இல்லை இந்த விவசாயத்துக்குன்னு வாங்கினேங்க, தொழில் செய்ய வாங்கினேன், இல்லை எனது ஏதோ ஒரு மருத்துவ செலவுக்கு வாங்கினேன், ஆனால் என்னால் கட்ட முடியலைங்க சாமி, கடன்காரர்கள் என்னை வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க, அதை கடன்லேருந்து விடுபடுறதுக்கு என்ன வழி சாமி சொல்லுங்கன்னு வந்திருக்காங்க, வராங்க நிறைய பேர். அவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ருண விமோசனம். ருணம்ங்கிறது என்ன? ருணம்னா கடன் அர்த்தம். கடன் நம்மளை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம வந்து ஐஸ்வர்யமாக இருக்கணும். ஐஸ்வர்யம்னா என்ன? சகல செல்வாக்கு, பணம், வசதி, சுகம் எல்லாத்துலேயும் ஒரு நல்லா நம்முடைய அந்தந்த குடும்பத்தின் ஸ்டேட்டஸ் தகுந்த மாதிரி நம்ம உயர்ந்து விட வேண்டும். அப்போ அதுக்கு சரபேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய இந்த சௌபாக்கிய சரபேஸ்வரர் நீங்கள் எந்த கிழமைகளை வந்து வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். வெள்ளிக்கிழமைகளை எல்லா வெள்ளிக்கிழமைகளிலும் காலை 10:30 to 12 அந்த ராகு காலத்தில் நீங்கள் வந்து உங்களுக்காக சில வேள்விகளை இங்கு மேற்கொள்ள வேண்டும். அதுக்கு வந்து நிறையா அதுக்கு பக்குவமான சில என்ன சொல்கிறது மூலிகைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவரவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் சனீஸ்வரன் செவ்வாய் அமைப்பை வைத்து அந்த யாகம் செய்து உங்களுடைய கடன்களை நிவர்த்தி செய்து கொடுக்கலாம். நம்ம வந்து ஒரு முயற்சி செய்வோம். ஆனால் அதை நிறைவாக முடிச்சு வைக்கிறது யாருன்னா சரபேஸ்வரர் ஐயா தான். ஏன்னா அவருக்காக நம்ம வந்து ஹோமம் செய்ய போகிறது கிடையாது, நமக்காக தான் செய்கிறோம். யார் கடனாளியோ அவங்களுக்காக அவங்க தான் வந்து இங்கே உட்காந்து அதுக்குண்டான சில விஷயங்களை கொடுத்து அந்த ஹோமங்களை மேற்கொள்ள வேண்டும். ருண விமோச்சன ஹோமம்னு ஒன்று வெள்ளிக்கிழமைகளை நடத்தினா உங்களுடைய கடன் தீரலாம், கண்டிப்பாக தீரும். அதே போல் வியாபாரத்தில் முன்னேற்றம். வியாபாரம் வந்து சாமி நாங்கள் ஆரம்பித்தோம், எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி கிடைக்க மாட்டேங்குது, எல்லாத்துக்கும் மேலே எதிரியுடைய ஒரு கண்காணிப்பு இருக்குது, என்ன செஞ்சாலும் ஒரு முன்னேற்றம் இல்லை சாமின்னு சொல்கிறீங்க. அப்போது அவங்களாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவரவர்கள் ஜாதகத்தை எடுத்து அதை நம்மிடம் கொண்டு வந்து பார்த்துட்டு அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சில நவகிரக அம்சங்கள் இருக்கு இல்லையா, நவகிரக கட்டங்களை பார்த்து அந்தந்த கிரகங்களுடைய அமைப்புகளுக்கு உண்டான பரிகார ஹோமத்தை செய்ய வேண்டும். இப்போது செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் பண்ணலாம், இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துலையும் பண்ணலாம். ஸோ அதுக்குண்டான வேள்விகளை, அதுக்குண்டான அந்த என்ன தேவையோ அதெல்லாம் நீங்கள் சரபேஸ்வரருக்கு வேண்டி மனதார வேண்டி அந்த வேள்விகளை செய்தீர்களானால் உங்களுடைய வியாபாரம் மேம்படும், எதிரிகள் தொல்லை நீங்கும், செய்வினை தோஷம், பில்லி சூனியம் மற்றும் என்ன சொல்கிறது பிளாக் மேஜிக், அதாவது என்ன சொல்கிறது தமிழில் மாந்திரிகம் சொல்லுவாங்க, இது எல்லாமே வந்து தவிடுபொடி ஆகிடும். ஏன்னா இவர் உடம்புலையே காளியும் பிரத்யங்கராவும் சொல்லி துர்காவும் இருக்கிறாங்க. அதெல்லாம் நரசிம்மனுடைய ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கிறார். அப்போ இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா உக்கிரமான தெய்வங்கள். இவங்கெல்லாம் சேர்ந்தாங்கன்னா என்ன ஆகும், கெட்ட சக்தியெல்லாம் நார் நாராக பிரித்து மேய்ஞ்சிருவாங்க. அதனால் அந்த மாதிரி விஷயம் உள்ளவங்க நான் சொன்ன அந்த செவ்வாய்க்கிழமை ராகு காலத்திலோ அல்லது ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்திலையோ பிரத்யேகமாகவும் செய்யலாம், பொதுவாகவும் செய்யலாம். அது அவங்களுடைய வசதியை பொறுத்து இருக்குது. பிரத்யேகமாக செய்யும் பொழுது தனித்தன்மை தனியாக அவர்களுக்கு போய் சேரும். ஸோ இப்போ கூடுதல் கோவிந்தா போடாமல் அவங்களுக்குன்னு தனியாகவே பண்ணுறது ரொம்ப சிறப்பு.
இவங்களுடைய இந்த வேள்விகள் முக்கியமாக இவரை பொறுத்த வரைக்கும் சிவன் வந்து அபிஷேக பிரியர்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி அக்னி பிரியர். சிவன் என்ன அக்னி தானே. திருவண்ணாமலையில் பார்த்துருப்பீங்க, அக்னி பிளம்பா நிற்கிறார். அடிமுடிக்கான ஒன்றா அண்ணாமலையோனே, தெரியும் தானே அந்த திருவண்ணாமலை கதை உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அதான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஸோ நெருப்பு பிரியர், நான் சொல்கிறது அக்னி பிரியர். எப்படி அபிஷேக பிரியரோ அதை போல் அக்னி பிரியராக இருப்பவர் நமது சிவனாண்டி என்று சொல்லக்கூடிய Sarabeswarar. So minus into minus plus. அப்போ இவர் உக்கிரமாக இருக்கக்கூடிய அந்த உருவத்துக்கும் நாம் செய்யக்கூடிய அந்த வேள்விகள், சில மூலிகைகளை அந்த வேள்வியில் போட்டு செய்யும் அந்த உக்கிரமான வேள்விகளுக்கும் என்னாகும்? ப்ளஸ் தான், minus into minus plus. So அவருக்கு பிடித்தமான அந்த நெருப்பை நாம் மூட்டி அதுக்கு உண்டான தணலை அதில் இறக்கி அதுக்கு உண்டான சில செயல்களை நாம் செய்யும் பொழுது தாந்திரிக் மெத்தட்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். தந்திரம், தந்திரம் ஜெயிக்குமா மந்திரம் ஜெயிக்குமான்னு கேட்டால் நான் தந்திரம் தான் ஜெயிக்கும். தந்திரம் தான் முக்கியம். மந்திரம்லாம் வந்து அதுக்கு அது இல்லைன்னு சொல்ல வரல. மந்திரத்தை விட தந்திரமாக நடந்து கொண்டோமானால் எல்லோரும் சௌக்கியமாக அவரவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்ளலாம். ஆகவே இங்கு நாம் செய்து வரும் அந்தந்த வேள்விகளுக்கு உண்டான பலன்களை அந்தந்த பிரச்சனை உள்ளவர்கள் வந்து அதை சார்ந்த சில வேலைகளை செய்யும் பொழுது அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். இது திண்ணம், இது நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இப்போ மேலும் நடத்தி கொண்டு தான் இருப்போம், சரிங்களா? அதுக்கு உண்டான சொல்லுவாங்க இல்லையா, கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்னு சொல்கிற மாதிரி நம்ம ரெடியாக இருக்கணும் செய்கிறதுக்கு. நீங்கள் தான் வரணும். You are always welcome. நீங்கள் எப்போதுமே இங்கே நாங்கள் வருக வருகன்னு தான் வரவேற்கிறோம். ஆகவே இந்த சரபேஸ்வரர் வழிபாட்டினாலே வியாபார விருத்தி மற்றும் கடன் நிவாரணம், குடும்பத்தில் அமைதி, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு, அது இல்லாமல் அரசு உத்தியோகம், அரசாங்க வேலை கிடைக்காமல் இருக்கிறாங்க இப்போ, அவங்களுக்கு ஒரு அரசாங்கத்தில் அரசு உத்தியோகத்தில் பதவி உயர்வு, இதுக்கு உண்டான விஷயங்களுக்கும் இங்கே ஷரத்துக்கள், அதுக்கு உண்டான வேள்விகள், ஹோமங்கள் எல்லாமே இருக்குது. எல்லாம் செய்து நமது அக்னி பிரியரான சிவனை திருப்தி செய்தோமானால் நமக்கு தேவையானவற்றை அவர் அள்ளி கொடுப்பார் என்பது திண்ணம். ஆகவே வாரீர் வாரீர் வந்து நமது சரபேஸ்வரரை வழிபாடு செய்து வெற்றி பெறுவீர் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திக்கும். சாய்ராம். நற்பவி.